சீர்காழி ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் முன்பு மத்திய அரசின் புதிய குற்றவியல் நடைமுறை சட்டங்களை திரும்ப பெற வலியுறுத்தி சீர்காழி வழக்கறிஞர்கள் உண்ணாவிரத போராட்டமும் மற்றொரு சங்கம் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய அரசு குற்றவியல் நடைமுறை சட்டம், இந்திய தண்டனை சட்டம் ஆகிய சட்டங்களின் பெயர்களை மாற்றுவதுடன் அதில் உள்ள சட்ட பிரிவுகளையும் மாற்றுவதை கண்டித்தும் அவற்றை நடைமுறைப்படுத்தக்கூடாது என்றும் அவற்றை திரும்ப பெறக்கோரியும் tamilnadu முழுவதும் இன்று முதல் ஒரு வாரம் நீதிமன்ற புறக்கணிப்பு செய்து பல்வேறு போராட்டங்களை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. அதன்படி மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் முன்பு சீர்காழி வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் வழக்கறிஞர் ஸ்டாலின் தலைமையில் வழக்கறிஞர்கள் உண்ணாவிரத போராட்டம் நடந்தது. இதில் திரளான வழக்கறிஞர்கள் பங்கேற்றனர். இதேபோல் மற்றொரு வழக்கறிஞர் சங்கம் சார்பில் அதன் தலைவர் ஜீவானந்தம் தலைமையில் வழக்கறிஞர்கள் புதிய பேருந்து நிலையம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.